கல்வித்துறையில் இடம்பெறும் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு எதிராக கண்டியில் போராட்டம். மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு தாதியர்களுக்கு நியமன கடிதங்கள் வழங்கும் விழா நாளை. பதுளை மாவட்ட எம்பி சமிந்த விஜயசிறி ராஜினாமா. போலீஸ் நிலையத்தில் குழப்பம் விளைவித்த ஆம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அதிரடியாக கைது. கல்விசார் இடங்களில் இடம்பெறும் பாலியல் துஷ்பிரயோகங்கள், பல்கலைக்கழகங்களில் இடம்பெறும் பகிடிவதை போன்றவற்றுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என வலியுறுத்தி கண்டியில் பல அமைப்புகள் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டன. குறித்த போராட்டம் கண்டி ஜோர்ஜ் சில்வா பூங்காவுக்கு முன்பாக இடம்பெற்றிருந்தது. இந்த போராட்டத்தை சட்ட ஆதிக்கத்துக்கான சட்டத்தரணிகள் சங்கம், கண்டி சிவில் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள், சமூக செயற்பாட்டு ஒன்றியம், கண்டி பிரஜைகள் அமைப்பு, கண்டி புனருதய அமைப்பு, இலங்கை ஆசிரியர் சங்கம் என்பன இணைந்து ஏற்பாடு செய்திருந்தன. போராட்டத்தின் போது கொழும்பு கொட்டாஞ்சேனை மாணவி, சப்ரஹமுவ பல்கலைக்கழக மாணவன் போன்றவர்களின் உயிர் மாய்ப்புக்கு காரணமான விடயங்களை தடுப்பதில் அதிகாரிகள் பின்னின்றமை மற்றும் அதற்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் போன்ற விடயங்களை சுட்டிக்காட்டி பதாதைகள் ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பின. நாட்டில் தாதியர் சேவையில் சேர்க்கப்பட்ட மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு பேருக்கு நியமன கடிதங்கள் வழங்கும் விழா நாளை நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வு நாளை காலை ஒன்பதரை மணிக்கு அலரி மாளிகையின் கூட்ட மண்டபத்தில் பிரதமரின் தலைமையில் நடைபெற உள்ளது. நாட்டின் தாதியர் சேவை வரலாற்றில் ஒரே நேரத்தில் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையானவர்களுக்கு நியமன கடிதங்கள் வழங்கப்படுவது இதுவே முதல் முறை. இந்த விழாவுக்கு இணையாக தாதியர் சேவையில் எழுபத்தி ஒன்பது விசேடதர அதிகாரிகளுக்கான பதவி உயர்வுகளும் வழங்கப்பட உள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பங்கேற்கும் விழாவில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் நிபுணர் டாக்டர் அனில் ஜெயசிங்க உள்ளிட்ட அதிகாரிகள் குழு கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தான் வகித்த பண்டாரவளை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து விலகுவதற்கு முடிவு செய்துள்ளார். தனது ராஜினாமா கடிதத்தை இன்று காலை கட்சித் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசவிடம் நாடாளுமன்றத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் வைத்து கையளித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பதுளை மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த சமிந்த விஜயசிறி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமது எம்பி பதவியையும் ராஜினாமா செய்திருந்ததுடன் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதியில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மங்களாராம விகாரையின் விகாராதிபதி அம்பிடிய சுமணரதன தேரர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆம்பாறை உகன போலீஸ் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தேரர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உகன போலீசாரால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட போது அவருடன் இருந்த இரு பிள்ளைகளை பாதுகாப்பற்ற முறையில் முச்சக்கர வண்டியில் அழைத்து செல்ல முயன்றதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேரர் அந்த போலீஸ் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு சுகதாச உள்ளக அரங்கில் நடைபெற்று வரும் ஆசிய இருபத்தி ரெண்டு வயதுக்குட்பட்ட மற்றும் இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப்பில் இலங்கைக்கான முதலாவது வெள்ளிப்பதக்கத்தை ஹிருணி விஜயசிங்க நேற்று வென்று கொடுத்தார். இளையோர் பெண்களுக்கான அறுபத்தி மூன்று கிலோகிராம் எடைப்பிரிவில் கசகஸ்தான் வீராங்கனை குடை ஜெனோவா அலீனாவின் தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் முதல் சுற்றில் இரண்டாவது நிமிடத்தில் கிருணி விஜயசிங்க போட்டியிலிருந்து வெளியேறினார். முதல் சுற்றில் அலீனாவின் எதிர்பாராத கடுமையான தாக்குதலில் ஹிருணி நிலைகுலைந்து போனதை அடுத்து மத்திய போட்டியை நிறுத்தினார். இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்த போதிலும் சர்வதேச அரங்கில் வெள்ளிப் பதக்கம் வென்றதையிட்டு திருப்தி அடைவதாக ஹிருணி தெரிவித்தார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் எதிர்வரும் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். இதன்போது அவர் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவார் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒளிபரப்பான அரசியல் விவாத நிகழ்ச்சியிலேயே அமைச்சர் இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போர் முடிவடைந்த பிறகு புதிய அத்தியாயத்தை நோக்கி பயணிப்பதற்குரிய யோசனையை நாம் முன்வைத்தோம். வடக்கு கிழக்கை கட்டியெழுப்புவதற்குரிய செயலணி யோசனையும் முன்வைக்கப்பட்டது. அவை அமுலுக்கு வரவில்லை. அரசியல் ரீதியில் தற்போது வங்குரோத்தடைந்துள்ள தரப்பினரே தமக்கு புத்துயிர் அளிப்பதற்கு போரை பயன்படுத்த முயல்கின்றனர். தற்போது சமாதானமே முக்கியம். அதனை செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். அந்த இலக்கை நோக்கியே நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தேசிய பொறிமுறை ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என நாம் உறுதியளித்துள்ளோம். அதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. எனவே இனவாதம் பேசினால் அது நல்லிணக்க முயற்சிக்கு தடையாக அமையும். மனித உரிமைகள் ஆணையாளர் எதிர்வரும் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு வருகை தர உள்ளார். இங்கு அவர் பிரதேசங்கள் மற்றும் நிறுவனங்களை கண்காணிப்பார். அதன் அடிப்படையில் அறிக்கை தாக்கல் செய்யப்படும். அந்த சவாலுக்கு நாம் முகம் கொடுக்க வேண்டும். ஐநா மனித உரிமைகள் பேரவை தலையிட்டாலும் தலையிடாவிட்டாலும் கூட தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் பொறுப்பு எமக்கு உள்ளது என்று தெரிவித்தார்.